தெலுங்கானாவில் ஆளும் congress, பிரதான எதிர்க்கட்சியான brs, மத்தியில் ஆளும் பாஜக என மூன்று கட்சிகளுமே வலுவாக மோதுவதால் மும்முனை போட்டி பலமாகவே இருந்து வருகிறது. குறிப்பாக லோக்சபா தேர்தல் இதுவரை மூன்று கட்டங்களாக நடைபெற்று முடிந்துள்ளன. மே 13இல் நான்காவது கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதில் தெலுங்கானாவின் 17 தொகுதிகளும் அடங்கும். தெலுங்கானாவின் 17 லோக்சபா தொகுதிகள் அடிலாபாத், பெத்தப்பள்ளி, கரீம்நகர், நிஜாமாபாத், மேடக், மல்காஜ்கிரி, செகந்திராபாத், ஹைதராபாத், செவல்லா, மக்பூர் நகர், நல்கோண்டா, நாகர் கர்னூல், புவனகிரி, வாரங்கல், மக்பூபாபாத், கம்மம், ஜாகிராபாத் உள்ளிட்ட நகரங்களில் நடக்க உள்ளது. 2019ஆம் ஆண்டு தெலுங்கானா தேர்தல் முடிவுகளை பொறுத்தவரை அப்போதைய brs கட்சி 9 இடங்களையும் பாஜக 4 இடங்களையும் கைப்பற்றியது. congress கட்சிக்கு 3 தொகுதிகள் கிடைத்தன. ஓவைசியின் மஜ்லிஸ் கட்சிக்கு வழக்கம் போல ஹைதராபாத் தொகுதி கிடைத்தது. ஆனால் இந்த முறை தெலுங்கானா சட்டசபை தேர்தலில் வென்று முதல் முறையாக ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறது congress கட்சி. இதனால் லோக்சபா தேர்தலில் அதிக இடங்களை கைப்பற்ற வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இழந்த செல்வாக்கை மீட்க brs கட்சி போராடி வருகிறது. தென்னிந்தியாவில் வலுவாக காலூன்ற முடியும் என பாஜக நம்புகிற மாநிலங்களில் ஒன்றும். இதனால் congress, brs, பாஜக என மூன்று கட்சிகளிடையே கடுமையான மும்முனை போட்டி தெலுங்கானாவில் நிலவி வருகிறது. அதேபோல் தெலுங்கானாவில் உள்ள முக்கிய பிரச்சனைகள் 10 ஆண்டு கால முதல்வர் சந்திரசேகர ராவ் தலைமையிலான brs அரசின் ஊழல்களை பேசுகிறது congress. பதிலடியாக போன் ஒட்டுக்கேட்பு விவகாரத்தை கையில் எடுக்கிறது brs. ஊழலுக்கு எதிராக கட்சிதான் பாஜக என்பதை சந்திரசேகர ராவ் மகள் கவிதா மூலம் நிரூபித்து விட்டதாக பேசுகிறது பாஜக. குடிநீர் பிரச்சனைகளையும் இந்த முறை congress அரசுக்கு எதிரான ஆயத்தமாக பயன்படுத்துகிறது brs. குறிப்பாக ஹைதராபாத்தில் கடும் குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதை விஸ்வரூபமாக்கி கொண்டிருக்கிறது brs. பாஜகவோ modi அலை கை கொடுக்கும் என மலை போல நம்பி வருகிறது. குறிப்பாக ஹைதராபாத், செகந்திராபாத், நிஜாமாபாத் தொகுதிகளை கைப்பற்ற congress, brs, பாஜக பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறது. தெலுங்கானாவில் முக்கிய தொகுதியாக கருதப்படும் இதை கைப்பற்றினால் தெலுங்கானாவை கைப்பற்றியதற்கு சாத்தியம் என்கின்ற அடிப்படையில் பல்வேறு யூகங்களை இந்த மூன்று முக்கிய கட்சிகளும் வகுத்து வருகிறது. ஆனால் தேர்தலுக்கு முன்பாகவும் வாக்கு எண்ணிக்கைக்கு முன்பாகவும் பல்வேறு கருத்து கணிப்புகளும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. தெலுங்கானாவை பொறுத்தவரை congress கட்சியே மீண்டும் தெலுங்கானாவை கைப்பற்றும் அபார வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்புகளும் சொல்லப்பட்டு வருகிறது. ஏனென்றால் சமீபத்தில் தான் தேர்தல் வந்து congress தெலுங்கானாவை கைப்பற்றியது. அதேபோல் இந்த முறை நடக்கும் தேர்தலிலும் congress கட்சியே தெலுங்கானாவை மீண்டும் கைப்பற்றும் என்று தகவல்கள் வெளிவந்து பாஜகவிற்கு பேரதிர்ச்சி கொடுத்து வருகிறது.
இது நம்ம எடுத்துட்டு போல இன்னொரு பழம்.